எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவு என்னென்னா கன்னி தெய்வ வழிபாடு. இந்த கன்னி தெய்வம்னா எது என்ன, அதுக்கு எதுக்காக நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம குடும்பத்தில் நம்ம கூடவே பிறந்து வளர்ந்து ஒரு குறிப்பிட்ட வயது, அதாவது பூ பெய்து முன்னாடி அதற்கு ஏதாவது விபத்தோ அல்லது ஆபத்தோ அதுக்கு அம்மை நோயோ வேறு ஏதாவது நோயினாலேயோ இறந்துருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த பெண் குழந்தையை நாம் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம குடும்பத்துக்கு அது நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூடவே பிறந்து வளர்ந்து நம்ம கூடயே சந்தோஷமாக இருந்த பெண் அந்த தெய்வமான பிறகு நம்ம குடும்பத்தை காத்து ரட்சிப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு எந்த ஒரு தீங்கும் வரவிட மாட்டாள். ஏன்னா நமக்கு வந்து கூடவே பிறந்து வளர்ந்ததுனால நம்ம மேலே பாசமும் அன்பும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நமக்கு எந்த ஒரு தீங்கும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய சக்தி அந்த தெய்வத்திற்கு இருக்குது. அதனால் நம்ம அந்த கன்னி தெய்வ வழிபாடை வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஒரு ஓலை பெட்டி நிறைய ஒரு ஓலை பெட்டி வாங்கிக்கணும். அந்த பெட்டியில் அந்த பெண்ணுக்கு தேவையான பட்டு பாவாடை சட்டை, மஞ்சள், குங்குமம், அந்த குழந்தை போடக்கூடிய கலரில் வளையல், ரிப்பன், தலைக்கு மாட்டக்கூடிய ஹேர்பின், பூவு, அதுக்கப்புறம் காதுக்கு தோடு, ஜடவெள்ளை, ராக்குடி, இந்த பொருள்களை எல்லாத்தையும் கொலுசு, இது எல்லாத்தையும் வாங்கி வச்சு அந்த பெண் தெய்வத்தை வணங்கி அதுக்கு ஒரு இனிப்பு வகையை ஏதாவது செஞ்சு அந்த பெண்ணுக்கு தே பிடித்தமான ஒரு உணவு பண்டத்தை செஞ்சு அதை வழிபாடு செஞ்சு அந்த பெண் வயதுக்கு ஒத்த இன்னொரு பெண்ணை கூப்பிட்டு அந்த பெண்ணுக்கு வயிறு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு இந்த பொருள்களை எல்லாம் அந்த குழந்தைக்கு கொடுத்து, அந்த குழந்தைய ஊர் வீட்டு குழந்தை தானே அப்படின்னு நினைக்காம அந்த குழந்தைய நம்ம வீட்டு குழந்தையா நினச்சி அந்த நேரத்தில் அதுக்கு காலுக்கு நலுங்கு வச்சு குழந்தையினுடைய காலில் விழுந்து வணங்கி அதனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது தான் ரொம்ப சிறப்பு. இதை என்னைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு செய்யும்போது நம்ம குடும்பத்தில் நல்ல வளர்ச்சியும் எந்த ஒரு தடையும் வராமல் எந்த ஒரு விபத்தும் வராமல் அந்த பெண் தெய்வம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய குடுகுடுப்பக்காரனாகட்டும் அருள்வாக்கு சொல்லுவங்களாகட்டும், நம்ம ஏதாவது ஜாதகம் பார்க்கணுன்னு போனால் ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோசியரும் என்ன சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தை வணங்குங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு கன்னி தெய்வத்தை வணங்குறது வணங்கும் போது அது நமக்கு நன்மையை செய்யும். அதே போல் ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு போன பிறகு கணவன் கூட பிறந்த ஒரு பெண் குழந்தை இறந்திருந்தாலோ அல்லது கணவனுக்கு அத்தை மாமா பொண்ணு அந்த மாதிரி யாராவது இறந்திருந்தா கூட அவங்கள வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற விசேஷங்களை நம்ம செய்யணும். இது ஒவ்வொரு ஆண்டுமே இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.